Praise the Lord dear friends. இந்த உயர்த்தும் சிந்தனைக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளிலே நாம் பார்க்க போகிற காரியம் என்னவென்றால், வனாந்தரமான வாழ்க்கை எப்படி செழிப்பாகும், வனாந்தரமான வாழ்க்கை எப்படி செழிப்பாகும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் வனாந்தரம், இந்த பாலைவனத்தெல்லாம் பார்த்துருக்கலாம். ராஜஸ்தானில் ஜெய்சல்மர் அந்த பகுதிகள்லாம் போனீங்கன்னா பெரிய வனாந்தரம் பாருங்கள். எத்தனை கிலோமீட்டர் நீங்கள் போனாலும் ரோடுடைய ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஒரு பாலைவனம், வெறும் மணல் மேடுகள் தான் இருக்கும். ஆங்காங்கே சின்ன சின்ன செடிகள், சில மரங்களை பார்க்கலாம். ஆனால் அது பரவலாக இருக்காது பாருங்கள். அதே போல் தான் மிடில் ஈஸ்ட் பகுதியில் வந்தீங்கன்னா பல கிலோமீட்டருக்கு, பல நூற்றுக்கணக்கான கிலோமீட்டருக்கு வெறும் வனாந்தரம் தான் இருக்கும். எந்த விதமான மரம் செடிகளை பெரிதாக நம்ம பார்க்க முடியாது. ஆனால் இந்த வனாந்தர பகுதியில் தொடர்ந்து ஒரு சில நாட்களுக்கு மழை பெய்யுமானால் அந்த வனாந்தரத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பூக்கள், புல்கள் முளைத்து பெரிய பசுமையான ஒரு இடமாக காணப்படும். மழை நீர் அந்த இடத்த பசுமையாக மாற்றிடும். அழகான பூக்கள் வந்து பூக்கும் பாருங்க. அதை பார்க்கறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். சிலருடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ஒரு வனாந்தரமான வாழ்க்கை, ஒரு பாலைவனமான வாழ்க்கையை போல இருக்கிறதாக இருக்கும். பல ஆண்டுகளாக எந்த நன்மையோ ஆசீர்வாதமோ பெருக்கமோ ஊழியத்தில் பலன்களோ பார்க்காத சில வாழ்க்கைகள் இருக்கலாம். ஏசாயா முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது, உன்னதத்திலிருந்து ஆவி நம்மேல் ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். அப்பொழுது வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாகும், செழிப்பான வயல் காடாக எண்ணப்படும் என்று சொல்லுகிறது. உன்னதத்திலிருந்து ஆவி நம்மேல் ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். அதாவது எப்படி வனாந்தரத்தின் மேல மழை பெய்தால் எப்படி ஒரு செழிப்பான இடமாக அது மாறுகிறதோ, காட்சியளிக்கிறதோ, அதே போல நம்முடைய வாழ்க்கையிலே பரிசுத்த ஆவியானவர் உன்னதத்திலிருந்து நம்மேல் ஊற்றப்படுவாரானால் நம்முடைய வாழ்க்கையும் செழிப்பான ஒரு வயல்வெளியாக மாறும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏனால் கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மழை நீரை போல நம்முடைய காய்ந்து போன நம்முடைய வாழ்க்கையை நனைத்து அதை செழிப்பான வயல்வெளியாக, அதிலிருந்து அழகான பூக்களை போன்ற பசுமையான புல்வெளியை போன்ற நல்ல ஒரு செழிப்பான வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கையை மாற்றி விடுவார். அத்தகைய வல்லமை கொண்டவர் தான் இந்த ஆவியானவர். சரி, எப்படி இந்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வது? இந்த ஆவியானவர் மட்டும் இல்லை, கர்த்தருடைய வார்த்தை ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவரையும் தேவனுடைய வார்த்தையும் அதிகம் அதிகமாய் நம்முடைய வாழ்க்கையில நாம் உட்கொள்ளும் போது, நாம் எட்டு எடுத்துக்கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா அது மழை நீரை குடிக்கிற ஒரு நிலம் போல இருந்து செழிப்பான வயல்வெளியாக மாறும். கர்த்தருடைய வார்த்தையை அதிகம் அதிகமாக படிக்கிறது நம்ம அறிவோம், சரி. ஆனால் எப்படி பரிசுத்த ஆவியானவர் அதிகம் அதிகமாக நம்ம பெற்றுக்கொள்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஆவியில நிறைந்து ஜெபிக்கும்போது, நிறைய அந்நிய பாஷையில் நிறைந்து ஜெபிக்கும்போது கர்த்தருடைய ஆவியானவர் நம்மேல் ஊற்றப்படுகிறார். அவர் ஊற்றப்படும் போது கர்த்தருடைய வார்த்தை அதிகமாக நம்முடைய வாழ்க்கையில நிரம்பி இருக்கும்போது செழிப்பான வயலாக நாம் மாறுகிறோம். இதுவே இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை செழிப்பாக்கட்டும். ஜெபத்தோடு முடிப்போம். நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, உன்னதத்திலிருந்து ஆவி எங்கள் மேல ஊற்றப்படும் போது செழிப்பான வயல்வெளியாக மாறுவோமே ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் கர்த்தர் செழிப்பாக்குவீராக ஆண்டவரே, ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. தகப்பனே, வனாந்திரமான பாலைவனமான பல ஆண்டுகளாக இருந்த வாழ்க்கை போது ஆண்டவரே கர்த்தாவே, உம்முடைய ஃபைனான்சியல் பிரேக் த்ரூ ஆண்டவரே, உம்முடைய செழிப்பின் நன்மையின் வாழ்க்கை ஆண்டவரே அவர்கள் வாழ்க்கையில பலிக்கும்படியாக, உம்முடைய வார்த்தைகள் நிறைவேறும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you. God be with you.